Welcome to A to Z Tamil குரல். ஏன்டா எங்களை இப்படி வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு எவனையா ஒருத்தனை சட்டையை பிடிச்சி அடித்து கேட்கணும்னு தோணுது தான். ஆனால் நம்ம யாரையும் கேட்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. nifty சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 22 ஜூன் 24 2024 ஜூனில் என்ன இருந்ததோ அதே ரேஞ்சு தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் கழிச்சு தெரியுமா? பாருங்கள் பாருங்கள், ஜூன் மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 402 நாள். இந்த 402 நாளில் உங்களுக்கு பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 நாளில் தான் உங்களுக்கு பாசிட்டிவ்க்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட 400 நாள் கழித்து நீங்கள் போட்ட பணம் போட்ட இடத்துலையே இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு நினச்சி பாருங்கள். இதில் வேறு பாதிக்கு பாதி நாள் வந்து கீழே தான் இருந்திருக்கு. பாதிக்கு பாதி நாள் மார்க்கெட் கீழே தான் இருந்திருக்கு. இந்த இன்பிட்வீன் கேப்பில் கொஞ்ச நாள் தான் வந்து மேலே இருந்திருக்கு இந்த ரேஞ்சிலேருந்து. ஏன்டா இது, என்னடா பண்ணுறது இப்போ அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ US tariff வந்து ஒரு மெயின் reason இப்போது இருக்கிற ஸ்டேஜுக்கு. ஓகேங்களா? பட் ஓவராலாகவே மார்க்கெட்டு ஒரு 400 நாளாக என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பணம் போட்டவங்க மூடிட்டு ஒழுங்காக கோல்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் கூட நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். இல்லையா ஒரு லேண்டில் இப்படி எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் ஒரு டீசெண்டான அமௌண்ட் கிடச்சிருந்துருக்கும் நமக்கு. nifty யே இந்த லட்சணம்னா nifty க்குள்ளே இருக்க ஸ்டாக்ஸ்லாம் நீங்கள் கேட்கவே தேவையில்ல. சரி, இப்போ என்ன தான் பிரச்சனை, இது எப்போ தான் recover ஆகும், என்னென்னலாம் பண்ணணும், இண்டஸ்ட்ரியல் சைட்லேருந்து என்ன பண்ணணும், government சைடு என்ன பண்ணணும், நாம் என்ன பண்ணணும், இப்படின்னு அக்கு வேறு ஆணி வேறு புட்டு பொழக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ நம்ம ஊரில் நிறையா ஸ்டாக்ஸ் இருக்குது. அவங்களோட ப்ராடக்ட்ஸு யூஎஸில் விற்கிறாங்க. யூஎஸில் விற்கும்போது ஆல்ரெடி ஒரு 25% சம்வாட்டு வந்து இவங்க டேக்ஸ் பே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு 25% ஏற்றுறாங்க. சரி, 25% ஏற்றுனா என்னப்பா, மக்கள் தானே கட்ட போகிறாங்க, இவங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களால் ஒரு வேளை வாங்க முடியலன்னா அப்படின்ற கேள்வி தொக்கி வருது இல்லையா அது கூடயே. ஸோ மக்களால் வாங்க முடியலன்னா என்ன ஆகும், செஞ்ச பொருள்லாம் அப்படியே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கார் செய்கிறோம், இங்கே எடுத்துகிட்டு போய் அங்கே விற்கிறோம் அப்படின்னா 25% இப்போ எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? அந்த 25% ஒரு நிமிஷம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் விற்கும் போதே அவனால் வாங்க முடியல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றதுக்கோசம் மட்டுமே நினச்சி தான் இப்போ மார்க்கெட் விழுந்திருக்கு. அவன் வாங்கலை அப்படின்னு தெரிஞ்சால் இன்னும் விழும்.
ஒருவேளை அவனுக்கு பையிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருந்து வாங்கினானா அது அடுத்த விஷயம். சரி, இப்போ இதுலேருந்து இந்தியாவில் வேறு என்னென்ன செக்டார்ஸ்லாம் வந்து இங்கேருந்து அங்கே போய் பொருளை விற்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஐடி பீப்புள்ஸு, ஃபார்மா, மெடிசன்ஸு, அப்புறம் வந்து ஆட்டோ பார்ட்ஸு, அப்புறம் மெட்டல், அப்புறம் டெக்ஸ்டைல், கார்மெண்ட்ஸ். இங்கேருந்து ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எதுவும் போகல. எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் பண்ணுற கம்பெனி, இந்த மாதிரி பவர் ஜென்ரேட் பண்ணுற கம்பெனி, ஃபினான்ஸ் கொடுக்குற கம்பெனி, பேங்கிங் செக்டார்ஸு, இந்த மாதிரி இருக்கவங்க இதில் டைரெக்டாக பாதிக்கப்பட மாட்டாங்க. ஓரளவுக்கு தப்பிச்சோம் வந்தோன்னு இருப்பாங்க. ஆனால் இந்த sectors IT, pharma, auto parts, metals, அப்புறம் வந்து டெக்ஸ்டைல்ஸு, ஜெம்ஸு, இவங்க எல்லாருமே வந்து அஃபெக்ட் ஆவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் வந்து ஸ்டாக்ஸுமே விழுந்திருக்கு. இவங்களுடைய அடுத்தடுத்த மூவ் என்னவாக இருக்கும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த ஸ்லைட்ஸில் பார்ப்போம். சரி, இது ஓவராலாக வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பாதிப்பு. இதால் இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு, ஏன் வந்து இவ்வளோ பாதிப்பு நம்ம nifty யில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 1% வந்து கட் பண்ணியிருக்காங்க ஜிடிபியில். இதோட இம்பேக்ட் வந்து 1% அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த 1%ன்றது நம்ம வந்து இப்போ பார்த்தோம்ல, ஒரு வருஷமாக வந்து நம்ம வந்து nifty ஒரே இடத்துல சுற்றிட்டு இருக்குன்னு, அந்த மாதிரி ஒரு விளைவு. 1% நம்ம ஜிடிபி குறையும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வருஷம் நம்ம லேக் ஆகிறோம் அப்படின்ற மாதிரி அர்த்தம். நம்மளது வந்து 4000 கோடி 4000 ட்ரில்லியன் மதிப்புள்ள சந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து இவங்க அந்த 1%ன்னும் போது $40 பில்லியன் லாஸு இந்தியாவுக்கு இதால் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மெயினான விஷயம் என்னென்னா, இங்கேருந்து export பண்ணுறது இவ்வளோ லாஸ் காட்டுது. டொமஸ்டிக் விட்டுருங்க, நம்ம ஊருக்குள்ளேயே விற்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் விட்டுருங்க. இங்கேருந்து யூஎஸ்க்கு மட்டும் நடக்கிற விஷயங்களில் நமக்கு லாஸு, இந்தியாவுக்கு லாஸுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கம்பெனிக்கு எவ்வளோ லாஸாக இருக்கும், எவ்வளோ தான் சம்பாதிக்கிறாங்க நம்மளை சுற்றி, நமக்கு ஷேர் ஏறுறதெல்லாம் வந்து அதில் வந்து ஒரு பிஸ்கோத்து மாதிரி இருக்குது, நம்ம என்னடா பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு தோணுது. அதாவது ஒரு கம்பெனி தொழில் பண்ணுறாங்க, ஒரு யூஎஸ்ன்ற ஒரு மார்க்கெட்டில் அஃபெக்ட் ஆகிறதுனால மட்டுமே இந்தியாவுக்கு இவ்வளோ லாஸுனா, அப்போது உலகம் ஃபுல்லாக எவ்வளோ மார்க்கெட்டு படர்ந்து விழுந்துருக்கு, எப்படி வந்து பிஸ்னஸை எடுத்துகிட்டு போய்ட்டு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க பாருங்கள். சரி, இது அவங்க பிரச்சனை அப்படின்னு நம்ம ஒதுங்கி விட முடியாது. ஏன்னா நாம் வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நம்ம ஸ்டாக் இறங்குது, அதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். சரி, ஓகே. அடுத்தது இதில் இன்னொரு பெரிய சிக்கல், இந்த வெளிநாட்டிலேருந்து சில கும்பல் வந்து இந்தியா தான் சிறந்த கண்ட்ரி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பணத்தை எடுத்து வந்து உள்ளே வைக்கிறாங்க. ஏதாவது ஒரு problem வந்தால் அப்படியே பிடுங்கிட்டு ஓடிடணும். ஸோ இதுதான் பெரிய பிரச்சனையே. problem வந்தாலும் வெயிட் பண்ணி இதை கிளியர் பண்ணுவாங்க இந்தியா அப்படின்னு நம்பி போட மாட்டானோ.
இவனை மாட்டும் வரானோ, காசை போடுறானோ, லாபத்தை எடுக்கிறானோ, போயிட்டே இருக்கானோ. நாம் இங்கே இருக்கவங்க மாட்டிட்டு சாக வேண்டியதாக இருக்குது இவங்களால். பத்தாவதுக்கு வேறு எல்லா நாட்டையும் வந்து யூஎஸ் government மிரட்டுதுனால டாலரோட மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்தியாவோட மதிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனாலேயும் nifty விழுது. இந்தியாவோட ருப்பி மதிப்பு அதிகமானால் மட்டும்தான் nifty யை மதிப்பாங்க, மறுபடியும் இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வருவாங்கன்னு ஒரு டாக்கு போயிட்டுருக்கு. சரிப்பா, இப்போ அடுத்த 6 மாதத்துக்கு என்னப்பா நிலமைனா, அடுத்த 6 மாதத்துக்கு export இல் வந்து ஒரு 40லேருந்து 70% மினிமம் ஒரு 40% கண்டிப்பாக பாதிக்கும். எடுத்த உடனேலாம் அப்படியே மக்கள் வந்து ரேட்டு ஏறுனா ஓகே பரவாயில்ல, ரேட்டு எங்கள் ட்ரம்ப்பு தானே ஏற்றிருக்காரு, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்களால் வாங்க முடியும் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டுலாம் வாங்க மாட்டாங்க. ஓகேங்களா? வெள்ளைக்காரங்க பிளான் பண்ணி பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, அதுக்குன்னு கொஞ்சம் காசு சேர்த்து வைக்கணுன்னுவான். ரொம்ப பொறுப்பான பசங்க வெள்ளைக்காரங்க. அதுக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சுருப்பான், அவனுக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சுருப்பான். அதை வந்து காசு சேர்த்து வச்சு வாங்கணுன்றவன் காசு சேர்த்து வச்சு தான் வாங்குவான். காசு இருக்கிறவன் உடனே வாங்கிடுவான். காசு இருக்கிறவன் பிரச்சனையே கிடையாது, எம்மா காசுன்னு சொன்னாலும் வாங்கிடுவான். இப்போ நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸு ஒரு கார் வாங்கணும்னு நினச்சா என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு ஒரு டவுன் பேமெண்ட் கட்டி ஒரு இஎம்ஐயில் வாங்கி, இப்படி தான் நடக்குது நம்ம ஊரில். அவங்க ஊரில் எப்படின்னா அதுக்கு அப்படியே உல்ட்டாவாக இருக்கும். இஎம்ஐயில் நான் வாங்க மாட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து நான் காசு கொடுத்து தான் வாங்கணும்னு ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன்லாம் வாங்க மாட்டான்ல காரை. இப்போ அவன் பட்ஜெட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகுது, அப்போ அவன் காசு சேர்த்து வச்சு தான் வாங்கணும். இந்த மாதிரி சூழ்நிலை வருது. இதனால் சேல்ஸ் குறையும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி குறையும் போது இங்கேருந்து பொருள் ஏற்றுறாங்க இல்லையா, இந்த பொருள் ஏற்றுறது எவ்வளோ குறையுன்னு கேட்டால் 40% குறையுன்றாங்க. அதாவது 100%, 100 கார் அனுப்புனீங்கன்னா 60 கார் தான்டா அனுப்ப முடியும் அப்படின்றாங்க. இங்கேருந்து போகிறதே 100னா அதில் விற்கிறது ஒரு 50 60ன்னு இருக்குன்னா, இப்போ போகிறதே 60 தான் போகுதுன்னா அப்போ அதில் விற்கிறதும் கம்மியாக தான் விற்கும். அப்போ ஆப்வியஸ்லி மந்த்து இயர் குவார்டர்லி ரிசல்ட்டில் என்ன ஆகும், சேல்ஸ் குறைஞ்சிது, அதனால் ரெவன்யூ குறைஞ்சிது, அதனால் year on year quarter on quarter result குறைஞ்சிருக்கு, அதனால் வந்து இந்த சிக்கல் இருக்குது அப்படின்னு ஒரு பிட்டை போடுவாங்க. உடனே பேலன்ஸ் ஷீட்டு சரியில்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஸ்டாக்காக இருக்குவாங்க. அதுக்கு நாங்கள் இப்போயோ வெளியே போயிடறேன்டான்னு சொல்லி எஃப்ஐ எல்லாம் விற்றுட்டதாக ஒரு கணக்கு காட்டுறாங்க. இதெல்லாம் தான் வந்து இப்போ நடக்குது. சரி, ஷார்ட் டேர்மில் கண்டிப்பாக இந்த export குறைய போகுது, இதனால பேலன்ஸ் ஷீட்லாம் இறங்குன்றதை சொல்லிட்டேன். அடுத்து இதால் என்ன ஆகும், மார்க்கெட் வாலட்டிலிட்டி. இப்போ வந்து திடீர்னு ஒரு ஸ்டாக்கு வந்து ரிசல்ட் அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுவான். அவன் ரிசல்ட் வந்தோடனே அந்த செக்டாரில் இருக்கிற மற்ற ஸ்டாக்ஸு முன்ன பின்ன அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ வந்து இதே மாதிரி ஒரு ஒரு செக்டாருக்கும் ரிசல்ட்ஸ் வர வர மார்க்கெட்டில் நிறையா வாலட்டிலிட்டி வரும். ஓகேங்களா? உடனே நாளைக்கு போய் மோடி போய் அவர்கிட்ட பேசுவார், மோடி இவர்கிட்ட பேசுவார், ட்ரம்ப் அவர்கிட்ட பேசுவார், இவர் அவர்கிட்ட பேசுவார். பேசினே இருந்தால் அவர் பேசுனோடனே டக்குன்னு ஏறும், இவர் பேசினோடனே இறங்கும். இது நடக்கும். இதில் மார்க்கெட் வாலட்டிலிட்டி அப்படின்றது ஸ்டாண்டர்ட், அடுத்த 6 மாதத்துக்கு ஸ்டாண்டர்ட். ஏன்னா வந்து தீபாவளிக்கு வேறு இவங்க வந்து ஜிஎஸ்டி போடுறாங்க, இவர் வந்து இறக்கி விட்டுட்டு போயிட்டார், இவங்க ஏற்றுறதுக்கான என்னென்ன வழிகள்னு பார்ப்பாங்க. அது எப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இவங்க ஜிஎஸ்டி போடுறதுனால ஏன் ஏறப்போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம பேசுவோம். அடுத்தது எஃப்ஐ கண்டினியூ செல்லிங். இவனை விற்றுக்கிட்டே இருக்கணும். இவனை யார் கூட்டதுனே தெரில. இவனெலாம் வந்தானோ காசு போட்டானோ விற்றுட்டே இருக்கணும். இவன் எப்போ தான் விற்கிறத நிறுத்தணும்னு தெரியல.
தெரியல. இப்போ வந்து எப்படி இருக்குன்னா, டேய் அவன்கிட்ட யாராவது சொல்லி நிறுத்த சொல்லுங்களாண்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ பேங்கிங் ஃபினான்ஸ்லாம் வந்து இங்கேருந்து போய் அமெரிக்காவுக்கு லோன் கொடுக்க போகிறதில்ல. அதனால் நம்ம ஊருக்குள்ளே தான் குதிரை ஓட்ட போகிறாங்க இவங்கெல்லாம் வந்து. அப்புறம் இந்த பொருள், இந்த ஸ்நாக்ஸ், பிஸ்கெட் விற்கிறவன், சிப்ஸ் விற்கிறவன், ஸோ அப்புறம் வந்து இந்த பிஸ்கெட் விற்கிறவன், புண்ணாக்கு விற்கிறவன், இந்த லோக்கல்லே ஓட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க மாட்டும் அந்த சரக்கை விற்றுனே இருக்கலாம், அவங்களோட சர்வீஸை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம். And infra keeping, like bridge கட்டுறவன், பாலம் கட்டுறவன், அப்புறம் இந்த வாக்கா காவா நோண்டுறவன், இவங்கெல்லாம் பிரச்சனை, பில்டிங் கட்டி தரோம், இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவங்க பிஸ்னஸ் ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இவங்க மாதிரி செக்டார்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, இன்வெஸ்ட் பண்ணுறதுல பிரச்சனை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த செக்டார்ஸ்லாம் பூம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ஆர்எல்ஸ் குறையாமல் இருக்கிறதுக்காச்சும் வாய்ப்பு அதிகம் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. சரி, விற்கிறவங்க அங்கே போய் வாங்குறாங்களா அப்படின்றது தான் கேள்வி. எப்போ வாங்குவாங்க? அவங்களுக்கு எப்போ என்ட்ரி கிடைக்குதோ அப்போ தான் வாங்குவாங்க. இப்போ இன்றைக்கி போயிட்டு டாடா மோட்டார்ஸு இதெல்லாம் விற்றுவிட்டாங்க அப்படின்னா அவங்க உடனே போயிட்டு பேங்கிங் சைட்டில் HDFC வாங்கிடுவேன், IDC வாங்கிடுவேன் அப்படி கிடையாது. அவனுக்குன்னு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த அவன் ஒரு கன்சிடர் வச்சுருப்பான், இந்த ரேட்னா இந்த ஸ்டாக்கை மதித்து வாங்கலாம் அப்படின்னு. அந்த ரேட் வரைக்கும் வெயிட் பண்ணுவான். அதுக்கப்புறம் தான் அவன் பணத்தை உள்ளே இருக்கும், அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் மூவ். அப்போது இந்த மாதிரி அன்ஸ்டேபிலிட்டி இருக்கும். இங்கே விற்றுப்புட்டு அங்கே வாங்குறது, அங்கே விற்றுப்புட்டு இங்கே வாங்குறது, இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகுது, மார்க்கெட்டில் வாலட்டிலிட்டி இருக்கும் அடுத்த 6 மாதத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீன் வாயிலு இந்த கம்பெனிக்காரங்க பொருள் தயாரிக்கிறவங்க, சர்வீஸ் கொடுக்குறாங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணணும், அடுத்த 6 மாதத்துக்குள்ளே 6 to அதாவது அடுத்த ஒரு வருஷம் முடிகிறதுக்குள்ளே இவங்க இந்த அமெரிக்காவில் எவ்வளோ லாஸ் ஏற்படுதோ அதை காம்பன்சேட் பண்ண புது புது கஸ்டமர் நாடி போய் கஸ்டமர் பிடிக்கணும். ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான்னா அவன் ஆல்ரெடி அவனால் முடிஞ்ச முட்டு சந்தில் எல்லாத்துலேயும் முட்டி பார்த்துருப்பான். வேறு வழியே இல்லைன்னும் போது இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுவோன்னு தான் அவன் ஓட்டியிருப்பான். இப்போ வேறு வழி கிடையாது, முட்டு சந்துக்கெலாம் வழி போய் தான் ஆகணும். எங்கெங்கெல்லாம் விற்க முடியலையோ அங்கங்கெல்லாம் அவன் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்கிறானோ அதெல்லாம் தளர்த்தி அவனுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ செஞ்சு கொடுத்து அவன் வந்து சேல்ஸ் அங்கே ஆரம்பித்து ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வராங்க. அடுத்தது டொமஸ்டிக் டிமாண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 6 மாதத்தில் டொமஸ்டிக்கில், அதாவது இந்தியாக்குள்ளேயே விற்பனை வாய்ப்பை அதிகமாக்கிக்கணும். இப்போ ஒருத்தன் கார் செய்கிறான், அவன் செப்பல் பண்ணுறான், ஏதாவது ஒன்று பண்ணுறாரு அப்படின்னா அவங்க வந்து முதல்ல இந்தியாக்குள்ளேயே முதல்ல குதிரை ஓட்ட கற்றுக்கணும். அதுக்கப்புறம் போய் குண்டு சட்டியை விட்டு வெளியே போய் குதிரை ஓட்ட கற்றுக்கணும். நீ உள்ளூர்லேயே ஓனா பிடிக்கலாம், வெளியூரில் போய் என்ன பிடிக்க போகிற அப்படின்ற மாதிரி தான் இது இருக்குது. ஸோ அப்போ வந்து இப்போது nifty ஷேர்ஸு ப்ராடக்ட்ஸ் பண்ணுற எல்லாருமே இமீடியட்டாக இந்தியாவில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் government வந்து இந்த டேரிஃபுக்கு ஏதாவது இவங்க சைடில் இருந்து நெகோசியேஷன் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுற nifty கம்பெனிஸ்க்கு மற்ற கம்பெனிஸ்க்கும் இங்கேருந்து export பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இங்கேருந்து என்னென்ன சலுகையெல்லாம் செஞ்சு தர முடியுமா, government சைட்லேருந்து கொஞ்சம் டெம்பரவரியாக ஏதாவது குறைக்கிறது, போகிறது வர்றது, ஏதாவது கடன் கொடுக்கறது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து அவனை support பண்ணி வேலை வாய்ப்புலாம் எல்லாருக்கும் இல்லாமல் போய்டுது. ஏன்னா எனக்கே வியாபாரம்லாம் ஒன்றா எதுக்குடா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வெளியே துரத்திடக்கூடாதுல்ல இருக்கிறவங்கள. அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும் government. ஸோ இது government டுக்கும் இதில் பங்கு இருக்குது. ஆல்ரெடி அடுத்த ஒரு 1 to 3 இயர்ஸில் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஆல்ரெடி மேக்கிங் இன் இந்தியான்ற ஒரு திட்டம் போயினுக்கு. இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியாவிலே விற்கணும், அதுக்கப்புறம் வெளியூரில் விற்கணும், வெளியூர்லேருந்து எந்த பொருளையும் வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு நம்ம ஒரு டிசிஷன் எடுத்து நிறைய கடன்லாம் கொடுத்து அங்கங்கே பெரிய சின்ன சின்ன கம்பெனி உருவாக்கியிருக்காங்க, பெரிய பெரிய கம்பெனி பண்ணிகிட்ருக்காங்க. இதால் நாம் கொஞ்சம் இப்போ தப்பிச்சோம். ஒரு வேளை நம்ம ஒரு இடத்துலேருந்து வாங்கி அதை எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அது ரொம்ப கஷ்டம். அப்போது உள்ளூர்லேயே எல்லா சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் மேனுஃபேக்சர் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல கொடுக்கறதுனால நமக்கு ஓரளவுக்கு மார்ஜின் நிற்கும். வெளியேருந்து எல்லா பொருளையும் வாங்கி இங்கே எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி அப்புறமா வெளிநாட்டுக்கு எடுத்து அனுப்புனா அது இன்னும் சிக்கலாக இருக்கும், மார்ஜின் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த மாதிரி நிலைமையெல்லாம் விட்டு வெளியே வந்துட்டோம். அதனால் இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்து 1 or 2-3 இயர்ஸில் இதுலேருந்து நல்லா recover ஆகி வந்துடலாம், இதெல்லாம் ஒரு பெரிய இம்பேக்டாக இருக்காதுன்னு சொல்லி நிறைய பேர் கெஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் இவி, இன்ஃப்ரா, டிஜிட்டல் எக்கனாமியில் நல்லாவே க்ரோத் ஆகி வந்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் கூட இவி வெஹிக்கிள் வரப்போகுது, அதுவுமே இந்தியாவிலேயே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ இப்படி நம்ம டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கனால நமக்கு லோக்கல்லே வந்து நிறையா பொருள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதில் வந்து இவி வெஹிக்கிள்ஸ்லாம் வருதுன்னா இப்போ வந்து மாருதிலாம் இவி எடுத்துட்டான்னா அதுக்கப்புறம் பெட்ரோலில் கொஞ்சம் கொஞ்சமாக அவனும் குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து இவி வெஹிக்கிள்ஸ் நிறைய சேல்ஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் மறுபடியும் மார்க்கெட்டு இப்போ இவங்களோட காம்படிட்டர் அடுத்தது காம்படிட்டர் யாருன்னு பார்ப்பாங்க. இப்படி ஒரு இது ஒரு செக்டாரில் மட்டுமே இப்படி மூவ் ஆக ஆரம்பிச்சுன்னா இதே மாதிரி அடுத்தடுத்த கம்பெனிஸ்லேயும் அடுத்தடுத்த செக்டார்ஸ்லேயும் மூவ் ஆரம்பிக்கும் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கை. அப்போது லாங் டேர்மில் இதெல்லாம் நடக்கும், இதுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு அச்சாரம் போட்டு வச்சுருக்கோம், நம்ம ஒரு நல்ல பொசிஷனில் தான் இருக்கோம் அப்படின்றது எக்ஸ்போர்ட்டுடைய கருத்து. ஸோ nifty யாக இருக்கட்டும் சென்சஸாக இருக்கட்டும் அடுத்த 1 or 2-3 இயர்ஸில் நல்லா டெவலப் ஆகி வரும் அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி தான் கடந்த ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நாமளும் அந்த பலூன் எப்போ வெடிக்கும் வெடிக்கும்னு பார்த்துருக்கோம், வெடிக்க மாட்டுது. ஓகே, இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து recover ஆகணும்னா என்னென்ன விஷயங்கள்ன்றதை பார்ப்போம். இப்போ வந்து ரெண்டு சைட்லேருந்து பார்ப்போம். ஒன்று government சைட்லேருந்து என்னென்ன support பண்ணணும், இன்னொன்று அந்தந்த industry அந்தந்த கம்பெனியாக அவங்க சைடில் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம், அத்தை பையன் மாமா பையனை நம்பி அத்தை பொண்ணோ மாமா பொண்ணோ இருக்கிற மாதிரி அந்த அந்த ஒரே பொண்ணை நம்பி இருக்கிறத விட வெளியேயும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து வச்சேன்னா, அத்தை பொண்ணோ மாமா பொண்ணோ, அத்தை பையனோ மாமா பையனோ ஒத்துக்கலனா வேற ஒரு ஆளை பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி அமெரிக்காவே நம்பி இல்லாமல் அவங்கக்கிட்ட எவ்வளோ சேல்ஸ் வால்யூம் இருக்கோ அதை ஒரே இடத்துல பண்ண ட்ரை பண்ணலாம் கூட ஒரு 4-5 இடத்துல பிரித்து அவனோட வால்யூமை கேப்சர் பண்ணுற மாதிரி, விட்ட வால்யூமை கேப்சர் பண்ணுற மாதிரி வேறு வேறு இடத்துல செக்டாரில் வேறு வேறு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி செல் பண்ண நினைக்கிறது ரொம்ப சாலச்சிறந்தது கம்பெனிகளுக்கு. கம்பெனி எடுக்க வேண்டிய முதல் முட்டு சந்துக்கு போய் நின்று கூவி கூவி விற்று தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. புது புது முட்டு சந்துக்கு போகணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். இப்போது ஏற்கனவே ஒரு பொருள் நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த பொருளை எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல விற்கிறீங்க அப்படின்னா அந்த பொருளை இனிமேட்டு விற்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பண்ணிவிட்டு அதை விட பெட்டரான ப்ராடக்ட்டுங்க அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் கொஞ்சம் உல்ட்டா பண்ணி இன்னும் கொஞ்சம் வேல்யூ அதிகமாக்குற மாதிரி பண்ணி எடுத்துன்னு போய் நிறுத்தும்போது அந்த வேல்யூக்காக தான் ப்ரைஸ் ஏறிச்சின்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கலாம். ஸோ அப்போ அந்த ப்ரைஸ் வந்து புது ப்ரைஸாக மாறும். ஓ, இந்த வேல்யூவுக்கு நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பழைய பொருளை எடுத்துன்னு போய் பழைய ரேட்டை விட அதிகமாக வச்சேன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி அவ்வளோ கம்மியாக கிடச்சிதே, இன்றைக்கி இவ்வளோ அதிகமாக சொல்கிறீங்களே அப்படின்னு மனசு அவனுக்கு உறுத்தும். அதனால் வேல்யூ ஆடட் பண்ணி அந்த ஸ்டாக்கை அந்த ப்ராடக்டை எடுத்துகிட்டு போயிட்டு அவனுக்கு வேல்யூபிளாக ரேட்டும் ரீசனபுளாக கொடுக்கும்போது கண்டிப்பாக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ரிசர்ச் அண்டு அந்த விதத்தில் இவங்க ரிசர்ச் பண்ணி அதை எல்லாத்தையும் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கேருந்து எடுத்துன்னு போய் export பண்ணி விற்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் உல்ட்டா பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அப்படி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா சேல்ஸுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. உங்கள் சேல்ஸும் குறையாது, அவங்களுக்கும் விலை ஏறினது தெரியாது, அப்படியே உருட்டிக்கலாம். ஸோ அதை தான் இப்போ மெயின் பாயிண்ட்டாக இதில் சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பெனி சைட்லேருந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் அண்ட் டிஜிட்டலைசேஷன் டூல். சும்மா எப்போ பார்த்தாலும் பழைய பஞ்சாங்கத்தையே வச்சு உருட்டாமல் எல்லாத்தையும் ஆட்டோமேஷன் பண்ணணும், நிறையா விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணணும். பழைய ஒரு 100 ஆள் வச்சு பண்ணுறாங்கன்னா 100 ஆளை வச்சுக்கிட்டு இன்னும் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது இன்னும் ஒரு அப்டேட்டடான விஷயங்களை வச்சுட்டு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்மி பண்ணுற வேலையை பார்க்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே யாராவது ஒரு இளிச்சவாய பையன் இருந்தான், இல்லை அங்கே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப ஆர்வமாக ஒரு பயப்புள்ள இருக்குன்னா, இங்கே நாம இருந்து எடுத்துகிட்டு போய் விற்கிறத விட அங்கே ஒரு ஆளை பிடிச்சி அவன் மூலியமாக அங்கே விற்கும்போது ஏதாவது சப்சிடரி கிடைக்குதா, அவன் மூலியமாக அந்த பொருளை எடுத்துகிட்டு போகும்போது ஏதாவது வாய்ப்பு கிடைக்குதா, இல்லை அவனை வச்சு அங்கேயே ஒரு பிளான்ட்டை போட்டு அங்கே ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த இதை எடுத்துகிட்டு வரதா அப்படின்ற மாதிரி ஐடியாஸ் எல்லாம் பார்த்து அப்படியே அங்கே இருக்க சேல்ஸை அப்படியே தக்க வச்சுக்கிறது ஒரு நல்ல விஷயம். என்னதான் இருந்தாலும் இந்தியாவில் நம்ம செஞ்சு எடுத்து போனால் தான் நமக்கு ப்ராஃபிட்டு. ஆனாலும் ஓவராலாக ஸ்டாக்குக்குன்னு பார்க்கும்போது ஸ்டாக்கு நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அப்போது வர பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி கம்பெனி அவங்கள தக வச்சுக்கணும், இல்லைனா காணா போயிடுவாங்க. அப்போது அங்கேயே ஒரு பிளான்ட்டை போட்டு அங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணி அங்கே இருக்கவங்க வேலையை கொடுத்து அங்கே சேல்ஸ் பண்ணி காசை இங்கே எடுத்துகிட்டு வந்துருங்கடா சாமி அப்படின்றது தான் நம்ம கான்செப்ட்டு. ஸோ அதையுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். இங்கேருந்தே தான் நான் வந்து சேல்ஸ் பண்ணுவேன், நான் இந்தியன் இந்தியன் அப்படின்னு சொல்கிறத விட அங்கே போய் ஒரு பட்டறையை போட்டு அங்கேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கேருந்து காசு இங்கே எடுத்து அதுக்கு புத்தி செலுத்தணும். ஓகே, அடுத்தது வந்து இந்தியா ஃபோக்கஸ் பண்ணணும். அதாவது இந்தியாவிலே நம்ம ஏற்கனவே சொன்ன உள்ளூரில் ஓனா முடிக்க பார்க்கணும். ஓனா ஏற்கனவே பிடிச்சின்னு இருக்கிறதா இருந்தால் ஒன்று பிடிக்கிறவரா இருந்தால் 10 ஓனா பிடிக்கணும் இனிமேட்டு. ஸோ அப்போ அதுக்கு என்ன வேலை அப்படின்றத பார்க்கணும். ஸோ இதெல்லாம் கம்பெனி சைட்லேருந்து பண்ண வேண்டிய விஷயங்கள். இப்போ government சைட்லேருந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கணும். ஏன்னா வந்து ஏற்கனவே ஒரு மென்டல் பயப்பில் இந்த மாதிரி ஒரு டேரிஃபை போட்டு nifty யை இறக்கி விட்டு போச்சு. இப்போ எதிர்கட்சியெல்லாம் என்ன சொல்லுவான், இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க ஆட்சி சரியாக நடத்தலை, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக nifty சுற்றின இடத்துல சுற்றிட்டு இருக்கு, அதனால் வந்து இவங்க ஒழுங்காக செயல்படலை அப்படின்னு எதிர்கட்சிக்காரன் எலெக்ஷன் வந்தால் கிளி கிளி கிழிப்பான். அப்போ அதுக்கு இவங்க என்னென்ன பண்ணணும் அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம், அவன் கையில் காலில் விழுந்து அப்படி விழக்கூடாது, உடனே இந்தியா நம்மளாம் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவீங்க. சரி ஓகே, அவங்ககிட்ட எதாவது பேசி கீசி தம்பி ஆரஞ்சு முட்டாய் அப்படின்னு பேசி ஏதாவது ஒன்று பேசி கீசி கரெக்ட் பண்ணிடணும் பயப்புலையே. அப்படி இல்லையா export இல் வந்து ஏதாவது ஜிஎஸ்டிலேயோ இல்லை வந்து சப்சிடரியோ ஏதாவது ஒன்று கொடுத்து நீங்கள் அனுப்புங்கப்பா, நாங்கள் இதெல்லாம் குறைச்சிக்கிறோம், இதெல்லாம் எங்களுக்கு தர தேவையில்ல, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இது இப்படியே அனுப்புங்க, எனக்கு டேக்ஸ் கட்ட தேவையில்ல. அதாவது உள்நாட்டில் விற்கிறதுக்கெலாம் டேக்ஸ் கொடு வாங்கிக்கோங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புறியா நான் அதில் 10% போடுறேன்னா எனக்கு 5% கொடு, மீதி 5% வச்சுக்கோ, அந்த 5% மார்ஜினை நீ வச்சுக்கோ, உனக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் வரட்டும், கொஞ்ச நாள் பண்ணு, இந்த பிரச்சனைலாம் நான் சால்வ் பண்ணுற வரைக்கும் நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து உள்ள ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸுக்கு, இந்த ஸ்டாஃபுக்கு வந்து நான் வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஒரு 6000 ரூபா சம்பளம் நான் கொடுக்குறேன், மீதி சம்பளத்தை நீ கொடு அப்படின்னா அவனுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அவனுக்கு ஒரு பேர்டன் குறைச்சி விடலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். அடுத்தது மெயினாக இப்போ ஜிஎஸ்டி. இப்போ வந்து நான் சொல்கிற இப்போ இந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், மோடிஜி வந்து எதுக்கு வந்து தீபாவளிக்கு நல்ல நியூஸ் இருக்குன்னு சொன்னார்னு. அந்த ஜிஎஸ்டி குறைக்கும் போது என்ன ஆகும்னா உள்நாட்டில் விலை குறையும், எல்லா பொருளுடைய விலை குறையும். அப்படி குறையும் போது நிறைய பேர் போய் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு காரு 10 ரூபா ஏற்கனவே விற்றுட்டு இருந்தது, இன்றைக்கி ஒரு 8 ரூபா மாறுதுன்னா 8 ரூபா இருந்தால் வாங்கலாம்னு நினச்சிருந்தோம் போய் வாங்குவான். அப்போ ஒரு 2 பேர் கூட சேர்த்து வாங்குவான் அந்த காரை. பணம் இருக்கா தான் எப்படியும் வாங்க போகிறான், இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது பொருள் விற்கிற வியாபாரம் அதிகமாகும். அப்போது அங்கே லாஸ் ஆனது இங்கே காம்பன்சேட் ஆகுமான்னு மோடிஜி ட்ரை பண்ணுறாரு. நல்ல வேளை உஷாராக முன்னாடியே ட்ரை பண்ணுறாரு. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா லாஜிஸ்டிக்ஸில், அதாவது போர்ட்டு, ரயில்வே இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீப்பாக்குனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதை சீப்பாக்குற மாதிரி என்னென்ன பிஸ்னஸ் என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ government அதில் இன்வெஸ்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ரயில்வே இருக்குன்னா ஆல்ரெடி கூட்ஸ் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் தான் வந்து ஃபேக்ட்ரிக்கு போகணும். இப்போ ஒரு இடத்துல ஃபார் தமிழ்நாட்டில் ஒரு பொருள் இருக்குது, இது குஜராத்துக்கு போகணும்னு வச்சுப்போம். அங்கே போய் தான் அங்கே கார் செய்ய போகிறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன எவ்வளோ செலவாகுது, இதை குறைச்சா அவனோட ரா மெட்டீரியல் காஸ்ட் குறையுமா? இங்கேருந்து ஒரு ரயில்வே ட்ராக்கு, நீ கூட்ஸ் மட்டும்தான் அதில் போகணும், இவ்வளோ வருஷத்துக்கு இவ்வளோ போதா, நீ இந்த சர்வீஸை வந்து கூட்ஸ் அங்கேருந்து வரும்போது ஏதாவது ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்ட் ஏற்றணும். government டுக்கும் பிரச்சனை இல்லாமல் அந்த மேனுஃபேக்சரிங்க்கும் பிரச்சனை இல்லாமல் காசு ரா மெட்டீரியல் குறைக்கிற மாதிரி ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இம்ப்ரூவ் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். ரோடு ஃபெசிலிட்டி நல்லா கனெக்ட் பண்ணி கொடுக்குறது, கடாமுடான்னு ரோடை போட்டு அதில் டேமேஜ் எல்லாம் அதிகமாக இல்லாமல் நல்லா ரோடு போட்டு கொடுத்தோன்னா அவன் அழகாக பொருள் எடுத்து போய்ட்டு வருவான். அதாவது உள்நாட்டில் ஜிஎஸ்டி குறைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, அந்த சுங்கம் வரி வாங்குறது, என்னென்னலாம் அவனுக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி இருக்கோ கொஞ்சம் வருமானத்தை கொஞ்சம் நாளைக்கு குறைச்சிக்கிட்டு நீ பண்ணணும். இப்போ இப்படிலாம் பண்ணும்போது என்ன ஆகும்? நம்ம ஜிடிபி குறையும். இதெல்லாம் தான் கணக்கு பண்ணி 1% ஜிடிபி குறையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது government டும் என்ன பண்ணும், மற்ற மற்ற கண்ட்ரீஸில் கொஞ்சம் பேசணும். நமக்கு இப்போ யூஎஸ் ஆரஞ்சு மிட்டாய் வந்து நமக்கு வந்து கை கொடுக்காம போயிடுச்சு. ஆரஞ்சு மிட்டாய் இல்லைன்னா நான் ஒரு ஆசை மிட்டாய், ஒரு கேண்டி கேஷு, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் என்னென்ன கம்பெனிலாம் இருக்கோ, எந்தெந்த நாட்டிலலாம் போய் சமாதானமாக நமக்கு ஃப்ரெண்ட்லியாக யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட, நீங்கள் எங்கள் ஆளுங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் கேட்டை கொஞ்சம் ஃப்ரீயாக திறந்து விடுங்க, நீங்களும் கெடுபிடி போடாதீங்க, நீங்கள் கொஞ்சம் டேக்ஸை ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள், நான் உங்கள் ஊர்லேருந்து வரதுக்கு நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறேன், உங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ்ஸு எனக்கும் ஒரு பிஸ்னஸ்ஸு அப்படின்னு கொஞ்சம் சும்மா மற்ற நாடு கூடயும் பேசி இவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி தரணும் நம்ம ஆளுங்களுக்கு. அதை விட்டுப்புட்டு யார்ட்டையும் பேசாமல் வந்தோன்னா வேலைக்கு ஆகாது. அந்த இதெல்லாம் government பண்ணிகிட்ருக்காங்க ஆல்ரெடி நல்லபடியாக இருந்தாலும் சொல்கிறேன். அதனால தான் இப்போ அடுத்தடுத்த மாதம் சைனா போகிறாங்க, ஜப்பான் போகிறாங்க, பிஎம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நல்லபடியாக பேச்சுவார்த்தை முடிஞ்சால் நல்லா தான் இருக்கும். ஓகே, அடுத்தது ஸ்ட்ரென்தன் மேக் இந்தியா. ஸோ உள்நாட்டிலே நீங்கள் கொடுத்த இந்த கடன் அதெல்லாம் ஒருத்தன் ஒரு சிலர் நல்லா பண்ணிகிட்ருப்பான். அவன் வந்து கடன் கட்ட முடியாமல் ஒரு சில சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் பரவாயில்ல தம்பி, நீ இந்த மாதம் கட்டலன்னு உனக்கு பெனால்ட்டிலாம் போட மாட்டேன், நீ நல்லா இன்னும் நிறைய பேருக்கு வேலை கொடு, இன்னும் நிறைய பேருக்கு வந்து மேனுஃபேக்சர் பண்ணு, பெரிய பெரிய கம்பெனிக்கு சின்ன சின்ன உதிரி பாகம்லாம் பண்ணித்தர கம்பெனிஸ்லாம் இருக்கும். அவனெல்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணலாம், அவனெல்லாம் support பண்ணலாம். அவன் லோன் தரலன்னா அவனை போட்டு அடிக்கிறது, இழுத்து மூடுறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் அவனை கொஞ்சம் support பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தோன்னா அவனும் நல்லா டெவலப் ஆகி வருவான். சின்ன சின்ன ரா மெட்டீரியலுக்கான காஸ்ட்டுமே வந்து கம்மியாக கிடைக்கும், உதிரி பாகம்லாம் கம்மியாக கிடைக்கும். அதை வச்சு பெரிய ஆளுங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதுவாக இருக்கலாம். இப்படி ஒரு எக்கோ சிஸ்டத்தை ஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாதான் இன்னைய தேதிக்கு இன்னும் ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷத்தில் மார்க்கெட்டு கொஞ்சம் recover ஆகி வரும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்போர்ட்ஸ் வந்து திங்க் பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நல்லாவே ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியுது இந்த government டு. நான் உடனே government சப்போர்ட்னு பிஜேபின்னு நினச்சிடாதீங்க. பிஜேபிலாம் நமக்கு கிடையாது. அதுக்குன்னு பிஜேபி இல்லைன்னு சொல்லி கட் பண்ணி போடாதீங்க. பிஜேபியாக இருந்தாலும் நான் ஜிபி இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கை போட்டுட்டு தெரிஞ்ச டீட்டெயிலுக்கு ஒரு நன்றி முடிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள், அதே போதும். இல்லை உங்கள் கருத்து எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ nifty என்ன பொசிஷன் இப்போ சொல்லிட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறது, எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, போகிறது வரது எல்லாமே நம்ம குரூப்பில் பேசிகிட்டு இருக்கோம். குரூப்பில் வந்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக டீலிங் என்கிட்ட வந்து டேரெக்டாகவே நீங்கள் பேசலாம், மெசேஜ் பண்ணலாம். நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணணும் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சதை சொல்லுவேன். நீங்கள் உங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே.